கவிஞர் சிற்பிதாமா. அனைவருக்கும் வணக்கம். புத்தகங்கள் பேசியதால் வித்தகங்கள் விளைந்தது இங்கே. புத்தகங்கள் பேசியதால் வித்தகங்கள் விளைந்தது இங்கே. குறள் வழியின் கூர்முனைகள், குறள் வழியின் கூர்முனைகள் அருமைமிகு வாழ்வியலில், அருமைமிகு வாழ்வியலில் பெருமை நிறை இலக்கியத்தில், பெருமை நிறை இலக்கியத்தில் நல் வழிகாட்டும் வழித்தடங்கள், நல் வழிகாட்டும் வழித்தடங்கள். புத்தகத்தின் வித்தகத்தில், புத்தகத்தின் வித்தகத்தில் பிணி தீர்க்கும் மருத்துவங்கள், பிணி தீர்க்கும் மருத்துவங்கள் அணி சேர்த்து உதவியதில், அணி சேர்த்து உதவியதில் உயர் பணி செய்து வாழ்ந்திட்டோம், உயர் பணி செய்து வாழ்ந்திட்டோம். நுனி சேர நுனி ஓர இறப்பு வரை, நுனி ஓர இறப்பு வரை. கனிமழலை பிஞ்சினங்கள், கனிமழலை பிஞ்சினங்கள் விஞ்சி அது வளர்வதற்கு, விஞ்சி அது வளர்வதற்கு கொஞ்சு மொழி புத்தகங்கள், கொஞ்சு மொழி புத்தகங்கள். பார் முழுதும் கூர்முனைகள், பார் முழுதும் கூர்முனைகள். புத்தமைப்பை தொடுவதற்கு புத்தகத்தின் வித்தகத்தை பொருணையில் பெற்றெடுப்போம். திருநெல் பிறக்கட்டும். இனிய வணக்கம். கவிஞர் சிற்பிபாமா.
என்னுடன் பழகு. உலக தலைவர்களை உனக்கு அறிமுகம் செய்கிறேன். என்னுள் அடங்கிய ஒவ்வொரு பக்கங்களும் உன் வெற்றியை நிச்சயமாக்கும் வெற்றி படிக்கட்டுகள். தொடுதிரையில் விளையாடும் உன் விரல்களுக்கு என்னை தொட தயக்கமா? நினைவிருக்கட்டும், சொர்க்கத்திற்கான வழிக்கு சற்றே கடின உழைப்பு அவசியம். நன்றி.
அருணா. புத்தகம் பேசுகிறது. வெள்ளை காகிதமாய் வெறுங்கையில் அமர்ந்த என்னை கருத்துக்களை பல புகுத்தி ஆக்கினாய் இலக்கியமாய் உன் பேனாவின் நுனியால். நான் பக்கத்தை நிரப்பும் வெறும் வார்த்தை மாத்திரம் அல்ல, உன் வாழ்க்கையை நிரம்பச் செய்யும் அட்சய பாத்திரம். மலர்கள் பல தொடுத்தால் ஆகும் மாலையாய், நூல்கள் பல சேர்ந்தால் ஆகும் நூலகமாய். விளையாட்டின் வீரத்தையும் சாதனையாளரின் சாகசத்தையும் வண்ணங்கள் பல கொண்ட ஓவியத்தையும் என்னை பார்த்த பொழுது வியந்தேன் என் இருக்கை தேடி திறந்து.
புத்தக குளம் என்னை கட்டியணைத்து மூழ்கியெழு, புத்தக குளம் என்னை கட்டியணைத்து மூழ்கியெழு. வித்தக கவியோரும் விரும்பியே நாடிடுவர், வித்தக கவியோரும் விரும்பியே நாடிடுவர். நித்தம் தேடி வந்து அறிவில் குளித்திடுவர், நித்தம் தேடி வந்து அறிவில் குளித்திடுவர்.
விரும்பி படித்தால் கரும்பான காதலினான், விரும்பி படித்தால் கரும்பான காதலினான். திரும்ப படித்தாலும் தித்திக்கும் தேன்மொழிதான், திரும்ப படித்தாலும் தித்திக்கும் தேன்மொழிதான். அரும்பும் அறிவோர்க்கும் அகத்தில் இடம் உண்டு, அரும்பும் அறிவோர்க்கும் அகத்தில் இடம் உண்டு. நிரம்பும் அறிவு பெற என்னையே நீ விரும்பு.
நான் வாழ்க்கை தத்துவத்தை வாழ்வியலை சொன்னவன். குனிந்து படித்தவனை குவளையம் புகழ குன்றின் மேல் ஏற்றியவன் நான். வாசிப்பை சுவாசிப்பாய் கொண்டவன், வாழ்வை வசந்தம் ஆக்கியவன் நான். பழைய மடல்களின் மடியில் புதிய வரிகள் எழுந்து வந்தது. பேசாத கணங்களெல்லாம் புத்தகங்களின் பக்கங்களாகியது. கண்ணின் நிழலுக்குள் கதைகள் விரிய கரங்களின் காற்றாய் கனவுகள் பறந்தது. படித்தால் பலன் தருபவன், சரித்திரத்தை சடுதியில் தருபவன் நான். அறிவின் வாசல்களை திறந்து வை, வாழ்வில் வசந்தம் வலம் வரும். நன்றி, வணக்கம்.
கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரே ஒரு செய்தி. புத்தக திருவிழாவில் 2ஆம் தேதி எங்கள் தலைமையில் கவியரங்கம் நடக்க இருக்கு. எல்லாரும் வந்துருங்க. வந்து நாங்கள் படிக்கும்போது உள்ள ஃபோட்டோ மாதிரி வாட்ஸ்அப்பில் போட்டீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத பரிசு இருக்கு.
பிப்ரவரி 8ஆம் தேதி தமிழறிஞர் பேராசிரியர் தோ பரமசிவன் அவர்களை பற்றி தோப்பாவின் ஆய்வுலகம் என்ற தலைப்பிலே இரவிலே நான் பேசுகிறேன்.
புத்தகம் பேசுகிறது. முதன் முதலில் தாய்மொழியை படிக்க பதத்துடன் சொல்லிக் கொடுத்தேன். உன் உணர்வான கைப்பட்டு சிலிர்த்தேன். உன்னை உயர்த்த எடுத்தேன் அவதாரங்கள். அறிவார்ந்த ஆய்வுகள், கட்டுரை நுட்பங்கள், சிந்தனை சிறகடிக்கும் கதை கவிதைகள். என்னால் ஏற்றம் கண்ட நீங்கள் என்னையே எழுதி பிரசவித்ததால் பேரின்பம் எனக்கு. ஆனாலும் ஆதங்கமும் குறைபாடும் உண்டு. இளைய இளைஞர்கள் எங்களை தொடுவதில்லை. கைபேசியில் கருத்துடன் படிக்கிறோம் என்று கருவறைக்குள் கட்டியே வைத்திருக்கிறார்கள். நாங்களும் நூலகத்தில் இளமையோடு வீற்றிருக்கும் வேண்டும் என்று ஆவா. சந்ததி சந்ததியாய் எங்கள் மேனியை அணைத்து ஆனந்தமடைய அருள் புரிவாயாக.
பிறந்த தாமிரபரணிக்கும் இங்கே அமர்ந்திருக்கும் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். புத்தகம் பேசுகிறது என்ற எனது கவிதையை சகோதரி அருணா அவர்கள் இப்போது வாசிப்பார்கள். நன்றி.
பழுத்த அனுபவத்தின் வெளிப்பாடே எழுத்து. விழுமிய சொற்களின் இணைப்பே இலக்கியம். உழுகின்ற நிலமாய் இருக்கின்ற நெஞ்சை புழுதியாக்கி பயிரை விளைவிக்கும் இலக்கியம். எழுகின்ற சூரிய உதயம் போலவே முழுமையாய் இருளை விரட்டும் இலக்கியம். சுழுமுனை நாடியாய் உயிரை காத்து எழுச்சியை நல்கிடும் இன்ப இலக்கியம். விழுதென நாட்டின் பண்பாட்டை தாங்கும் பழுதிலா படைப்பே உன்னத இலக்கியம். முழு நிலா போலவே மதிக்க துதிக்க செழுதகை மாண்பை தந்திடும் இலக்கியம். கொழுமுனையாகி பசியை விரட்டும் எழுச்சி கனலே எழிலாம் இலக்கியம். மழுவாய் மாறி பகைமை அறியாமை கழுத்தை நெரிக்கும் கற்பகம் இலக்கியம். தழும்புகள் மறைந்து சமூகம் ஒளிர அழுத்தமாய் அறிவுரை நல்கும் இலக்கியம். புழுவாய் பூச்சியாய் என்னை தூய்ப்பீர், புழுவும் பூச்சியும் அண்டாது காப்பீர். எழுத்தே தெய்வம், எழுத்தே இயற்கை. அழுகிற குழந்தையாய் உங்களை கேட்கிறேன், உங்கள் மடியில் அமர்ந்திட ஆசை. தங்கமாய் என்னை தாங்கி நிற்பீரே. முனைவர் ப. மோகன், அரசு மேல்நிலைப்பள்ளி, வள்ளியூர்.